அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஷஅபானுடைய மாதத்தில் இருக்கோம். பரக்கத் வாய்ந்த மாதத்தில் இருக்கும்போது நம்மக்கிட்ட பரக்கத் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ்விடத்தில் உடனே கொண்டு செல்லப்படுது. ஒரு துவாவை கேட்டாலும் உடனே கொண்டு செல்லப்படுது. அப்படி இருக்கும்போது பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அது மட்டும் கொண்டு செல்லப்படாமலா இருக்கும், கட்டாயம் கொண்டு செல்லப்படும். எனவே இந்த மாசத்துல உங்களுக்கு எவ்வளவு பரக்கத் வேணுமோ அனைத்து பரக்கத்தையும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அதுவும் நம்மள நிறைய பேருக்கு அவசர தேவைகள் தான் வருது. உடனடியாக பணம் வேணும், எனக்கு கடனுக்கு கொடுக்கணும், நகைக்கடனுக்கு கொடுக்கணும், வட்டி கடனுக்கு கொடுக்கணும், ஒருத்தங்க கிட்ட வாங்கியிருக்கோம் கொடுக்கணும், திடீர்னு ஒரு செலவு வந்துருச்சு, திடீர்னு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, அதுக்கு பணம் தேவையா இருக்கு, திடீர்னு ஒரு தொழில் அமைஞ்சிருச்சு, அதுக்கு பணம் வேணும், திடீர்னு ஒரு கல்யாணம் கூடிருச்சு, அதுக்கு பணம் வேணும். இந்த மாதிரி நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி எதுவாக இருந்தாலும் அவசர தேவையில தான் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். அதுவும் பண தேவை தான். இந்த பண தேவையை உடனே நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய வஜீஃபா செல்வத்துக்காக சொல்கிறீங்க, ஆனால் பெரிய பெரிய அமலாக சொல்கிறீங்க, எங்களால் பண்ண முடியறதில்ல, இன்னும் பீரியட்ஸில் இருக்கும்போது செய்யற மாதிரி ரொம்ப இலகுவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லோருக்குமே இது போதுமானது. ரொம்ப எளிமையான வஜீஃபா. ஆனால் இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மணி நேரம் என்ன, பத்து நிமிஷத்துல கூட நீங்கள் தேடக்கூடிய ரிசுக்கு அல்லாஹ் உங்களிடம் இழுத்து கொண்டு வந்து தருவான். ஆனால் நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப இதுக்கு முக்கியம். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திக்ரு என்ன அப்படின்னா சிறந்த அல்லாஹ்வினுடைய ரெண்டு திருநாமங்கள் தான். இதை சொல்றதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் செலவாகும், அதற்கு மேலே செலவாகாது. ஆனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தேடக்கூடிய பணத்தை அல்லாஹ் உங்கள் கைகளில் கொண்டு வந்து தருவான். அந்த திருநாமங்கள் என்ன அப்படின்னா யா வஹாபு யா முகுனி, பெரும் கொடையாளனே, செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு திருநாமங்களும் உன்னதமானது. இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்குறோம், நிறைய வஜீஃபாக்கள் போடுறோம். ஆனால் நம்மள எத்தனை பேர் இதை கையில் எடுத்து ஓதுறோம் அப்படின்னா கேள்விக்குறிதான். ஆனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக ஓதுங்க. சாதாரணமான இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை ஓதுனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பொருளுடைய அர்த்தத்தை உணருங்க. பெரும் கொடையாளன் என்னுடைய ரப்பு, என்னுடைய ரப்பு செல்வ சீமான் ஆக்கக்கூடியவன் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் உள்ளத்தோட ஒன்றிணைந்து நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் சொன்ன பத்து நிமிஷத்திலேயே அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களோட சூழ்நிலைகளை அல்லாஹ் மாற்றுவான். ரிசுக்கு உங்களோடது எங்கே இருந்தாலும் சரி, பூமிக்கடியே இருந்தாலும் சரி, வானத்துக்கு மேலே இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்கள் கையில் கொண்டு வந்து தருவான். நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு இது கிடைக்காது, இது உங்களோட விதியில் இல்லை அப்படின்னு அல்லாஹ் எங்கேயுமே சொல்லலை.
நமக்கு கேட்டா கிடைக்கும் அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. கேட்கறதுக்கு நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏமாளியா தான் இருக்க முடியும். எனவே கேட்கறதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறான். அதிகம் அதிகம் கேளுங்க, குறைந்த அளவு கேட்காதீங்க. உங்களோட தகுதி அவ்வளவுதான்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க. சின்ன ஆசையை தான் கேட்கணும், பெரிய ஆசையை கேட்கக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். அல்லாஹ் நிறைய கொடுக்கறதுக்கு, பெரிய விஷயத்த கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். நீங்க தான் கேட்டு வாங்குறதுக்கு மறந்துடுறீங்க. எனவே அதிகபட்சம் கேளுங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு நூறுரூபா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்காதீங்க. என்னுடைய வாழ்நாளுக்கு தேவையான அதிகமான செல்வத்தை நான் எவ்வளோ கொடுத்தா சந்தோஷமா இருப்பனோ அவ்வளவு செல்வத்தை எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நிறைவா கேளுங்க. அதுவும் இம்மைக்கும் கேளுங்க, மறுமைக்கும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இமையோட நம்மளோட வாழ்க்கை முடிய போறது கிடையாது. மறுமையில தான் நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பெரிய வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும், அங்க ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கணும், செல்வாக்கோட வாழணும் அப்படின்னு கேட்டா கட்டாயம் நம்ம எல்லோருமே இரு உலகத்துக்காகவும் நம்ம கேட்டுக்கணும். எனவே மறந்துடாதீங்க. இந்த அமல் சின்ன அமல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களையும் உங்களோட துவாவில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே செல்வத்தின் தேவைகள் இருக்குது. கட்டாயம் என்னையும் அந்த துவாவில் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனவே இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொண்டு அல்லாஹ்விடமிருந்து தாராளமாக செல்வத்தையும் இன்னும் நமக்கு நிறைவான பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு கட்டாயம் உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா, மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நபர்களுக்கு பணத்துடைய தேவைகள் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ்விடத்தில் நம்மளை படைச்ச ரப்பு கிட்ட கையேந்தினா கிடைக்கும் அப்படிங்கிற இந்த பதிவை நிறைய நபர்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. கட்டாயம் அதன் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கலாம். எனவே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு தமிழ்லேயே முப்பது ஜூஸ் குரானும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் சரி, அல்லது நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், சீயக்காத்தூள், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.